Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை நமக்கு ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல மூணாவது வரியை வாசிக்கிற பைபிள்ல கவனிச்சு பாருங்க. நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். பவுலடிகள் சொல்லுகிற ஒரு வார்த்தை. அப்போ ஒரு ஊழியக்காரரா ஒரு பவுல் சொல்றாரு, நாங்க மனுஷருக்கல்ல தேவனுக்கு பிரியம் உண்டாக சுவிசேஷத்துல நாங்க பேசுறோம், பிரசங்கம் பண்றோம். இன்னைக்கு நிறைய மனிதர்கள் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் தப்பு பண்றாங்க அப்படின்னா தட்டி கொடுத்துட்டு தான் போறோம். அது தவறு, இந்த தப்பை செய்யாதன்னு சொல்லி முதல்ல நம்ம கண்டிக்க கண்டிக்கிறது கிடையாது. சமயத்தை பாக்குறோம், இல்லைன்னா இதோ அவங்களுக்கு ஏற்றபடியே நம்ம பேசிட்டு போயிடுறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கு யோசனை பண்ணி பாருங்க. இதுல கர்த்தர் பிரியப்படுகிறாரா? ஆண்டவர் சொல்றாரு, அந்த மனுஷன் தப்பு பண்றான் உனக்கு தெரிஞ்சதுன்னா அவனை தனியா கூப்பிட்டு வந்து அந்த தப்பை உணர்த்தி கண்டி அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வேதம் சொல்லுது. அப்போ கர்த்தருக்கு பிரியமா நம்ம வாழணுமே தவிர ஒரு மனுஷனுக்கு பிரியமா நம்ம வாழக்கூடாது. நம்ம சபையை விட்டு போயிருவாங்களோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், இல்ல நம்ம ஊழியத்தை விட்டு அவங்க போயிருவாங்களோ, விலகிருவாங்களோ, நம்ம அந்த கண்டு அந்த காரியத்தை கண்டிச்சோம் அப்படின்னா அப்படின்னு யோசிக்கிறோம். அது தப்பு. அவங்களுடைய தவறை நாம் உணர்த்தி அந்த காரியங்களை செய்யாதபடிக்கு அவங்களுக்காக ஜெபிச்சு சரியான வழிமுறையை நம்ம நடத்தினாதான் நம்ம தெய்வ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நம்ம சபையை விட்டு அவங்க வெளியில போனாலும், இல்ல ஊழியத்தை விட்டு வெளியில போனாலும், இல்ல நம்மளை விட்டு தான் தாண்டி அவங்க போனாலும், நம்ம சரியா நடந்திருக்கிறபடியினால் கர்த்தர் ஒரு நாள் அவங்கள திரும்பி கொண்டு வரும்படி செய்வார். அதுதான் உண்மை. ஏன்னா நமக்கு தேவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமையும் மகிமையும் அவருடைய வசனத்தின்படி ஒரு வாழ்க்கை வாழ்றதும் தான் தவிர வேற எந்த மனுஷனும் அல்ல. ஒருவேளை அந்த மனுஷன் மூலியமா எனக்கு பெரிய லாபம் இருக்கு, ஒரு பெரிய ஆதாயம் இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட அந்த மனிதன் சாதாரண மனுஷன்தான் இல்லையா? ஆனா நம்மளை உருவாக்கினவர், நம்மளை தெரிந்து கொண்டவர், நம்மளை அழைத்தவர், அவருடைய வார்த்தையின்படி நடக்கும் போதுதாங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. இதுல பிரியமுள்ளவராய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவருக்கு பிரியமுண்டாக நம்ம வாழ்றதை விட வேற எந்த ஒரு வாழ்க்கையும் நமக்கு ஆசீர்வாதத்தை தராது. அவருக்கு பிரியமா நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா கர்த்தர் நம்ம கூடவே இருப்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். மனுஷருக்காக அல்ல, உமக்காக வாழணும், உமக்காக பேசணும், உமக்காக சுவிசேஷம் அறிவிக்கணும், உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணிக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதித்து கூட இருந்து பெருகச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க. மனுஷருக்கல்ல கர்த்தருக்காக வாழுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.